ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. sani peyarchi palangal இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி எட்டாம் ஆண்டு வரை உண்டான sani peyarchi palangal. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் devotee nation tamil நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இந்த sani peyarchi palangal அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். சனி பெயர்ச்சிங்கிறது ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவையோ மூணு வருஷத்துக்கு ஒரு தடவையோ நடந்துட்டு தான் இருக்கும். இந்த சனி பகவான் காலபுருஷ தத்துவமான அந்த த்ரீ சிக்ஸ்டி டிகிரிஸ், அதாவது மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் வந்துட்டு மறுபடியும் மேஷ ராசிக்குள்ள பிரவேசம் பண்ணுறதுக்கு முப்பது வருஷம் எடுத்துப்பார். இது எதனால் அப்படின்னு கேட்டேன்னா, ஒவ்வொரு ராசிலையும் சனி பகவான் அப்ராக்சிமேட்டாக ரெண்டே கால்லேருந்து ரெண்டரை வருஷம், சில சமயம் மூணு வருஷம் வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து ரெண்டரை வருஷம் கணக்கெடுத்தால் ஒவ்வொரு ராசிலையும் ரெண்டரை வருஷம்னா பன்னெண்டு ராசிக்கும் முப்பது வருஷம் கணக்கு வரும். சனி கிரகத்தின் பெயர்ச்சிங்கிறது வந்து சயின்ஸில் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, சனி பகவான் சேட்டன் வந்து சூரியனை சுற்றி வர்றதுக்கு முப்பது வருஷம் அப்படிங்கிறது. ஸோ இது ரெண்டும் மேட்ச் ஆகிறது. இந்த சனி பெயர்ச்சியானது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் மாலை ஐந்து மணி ஒன்பது நிமிடங்களுக்கு கும்பராசியில தன்னுடைய சொந்த வீட்டு ஆட்சி வீட்டிலேருந்து விலகி மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. எதிரியோட வீட்டுக்கு போறாரு, எதிரி ஸ்தானத்துக்கு போறாரு. இதனால் அந்த இடத்துல அவருக்கு ஸ்தான பலம் குறைவாக இருக்கும். ரொம்ப பெருசா இருக்காது. பட் அவருடைய பார்வை பலத்தின் மூலமாக சங்கடங்களையும் தோல்விகளையும் தரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. மீன ராசியில சனி பகவான் எத்தனை நாள் இருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் இருப்பார். ஆனால் அதுக்கு நடுவில் ஒரு ஆறு மாதம் அதிசார பயிற்சியாக மேஷ ராசிக்கு போயிட்டு வருவார். அது எப்போ நடக்கும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருடம் ஜூன் மாதம் மூணாம் தேதியிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அக்டோபர் இருபதாம் தேதி வரை அதிசார பயிற்சியாக மேஷராசிக்குள்ளே போவார். மேஷராசிக்குள்ள அதிசாரமாக போவார். அங்கேயே வக்கரகதி அடைவார். பின்னோக்கி நகர்ந்து மறுபடியும் அக்டோபர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல திரும்பி மீனராசிக்குள்ளே வந்துட்டு அதுக்கப்புறம் வக்கர நிவர்த்தி அடைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு மார்ச் இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு நேர்கதியில் மேஷராசிக்குள்ளே பிரவேசம் பண்ணுறாரு. அடுத்த sani peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு. ஸோ இந்த காலகட்டத்தில் ரெண்டு தடவை அவர் வக்கரம் அதை அடைகிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு தடவை வக்கரம் அடைகிறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு தடவை வக்கரம் அடைகிறாரு. வக்கர கதியில் வரும்பொழுது உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தால் இந்த வக்கர காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலமாக இருக்கும். நேர்கதி காலம் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். இந்த சனி பெயர்ச்சியானது எப்போ நடக்கிறதுன்னு சொன்ன, எந்த ராசியிலேருந்துன்னு சொன்ன, இதனால் என்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறதுங்கிறத இனிமேல் சொல்ல போகிற. ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ராசி பலன்களில் கடைசியில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் நீங்கள் கிரமமாக செய்து வருவதன் மூலமாகவும் மாதாந்திர ராசி பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாகவும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுகின்ற அமைப்பை நீங்களே ஏற்படுத்திக்கலாம். இந்த சனி பெயர்ச்சியில் இரண்டு தடவை வந்து குரு பெயர்ச்சி ஆவார். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் ஒரு குரு பெயர்ச்சி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் மாதம் ஒரு குரு பெயர்ச்சி. இன்ஃபேக்ட் மூணாவது குரு பெயர்ச்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் வரும். அந்த சமயத்தில் அவர் வந்து அதிசாரமாக மேஷராசிக்குள்ளே போயிடுவார். அதனால் உங்களுக்கு வந்து இந்த இரண்டு குரு பெயர்ச்சிகள் மட்டும்தான் இதில் கணக்கெடுத்து சொல்ல போகிறோம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இப்போது ராகு வந்து மீன ராசியில் இருக்கார். மே மாதம் அவர் வந்து கும்பராசிக்கு போகிறாரு. ஸோ இந்த மூணு வருஷத்தில் ராகு கேது வந்து ஒரு பயிற்சியை சந்திச்சிருவாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு ராகு கேது பயிற்சி, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ரெண்டாவது ராகு கேது பயிற்சி வரும்பொழுது அந்த சமயத்தில் வந்து சனி பகவான் வக்ரகதியில் இருப்பார், அதிசார கதியில் இருப்பார். இந்த சனி பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படும் என்பதை நம்பிக்கையாக வைத்து வரக்கூடிய ராசி பலன்களை பார்ப்போம். உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம், வாருங்கள். thulam ராசியில் பிறந்த நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பெயர்ச்சிங்கிறது வந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் சனி பகவான். அதாவது ருணரோக சத்துருஸ்தானத்துக்கு மறைமுக எதிரிகளையும் மறைமுக ஆரோக்கிய சங்கடத்தையும் ஏற்படுத்துகின்ற வாய்ப்பு இருந்தாலும் காரிய வெற்றி ஏற்படும். உங்களுடைய உழைப்புக்கு உண்டான ஊதியத்தை பெறுவது மட்டுமல்லாமல் தூக்கத்தை கெடுத்துட்டு வேலை பண்ணுவீங்க. அதாவது சில பேர் பார்த்தீங்கன்னா ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வேலைக்கு வேலை பண்ணிட்டு இருப்பான். அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம், அந்த மாதிரி நபர்கள்லாம் இப்போ thulam ராசியில் வேலை பண்ணக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். thulam ராசியில் பிறந்தவன் தான் இந்த மாதிரி இப்போ நடக்க நடக்கக்கூடிய வகையில் இருப்பாங்க. உங்கள் ஆரோக்கியத்தை பேணுவதற்கு முயற்சி எடுக்க வேண்டும். ஆரோக்கியத்தை விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் வரக்கூடிய சப்தம சனி, அதாவது கண்டகச்சனி மற்றும் அஷ்டம சனியில் உங்களுக்கு பாதிப்புகள் அதிகரிக்கிறதுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி எயிட்லேருந்து தேர்ட்டி டூ வரைக்கும் சங்கடங்கள் ஏற்படும். ஆனால் இப்போ உங்கள் உடம்பையும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு வேலையிலையும் சக்ஸஸாக இருந்துட்டேன்னா பணம் வந்துடும். அதுக்கப்புறம் வியாதி வந்தால் கூட சமாளிச்சுக்கலாம். இப்போ அதை விட்டுட்டீங்கன்னா பணமும் இருக்காது, வியாதியும் வந்துட்டு அவஸ்தைப்படுற மாதிரி இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி இருக்குன்னா, எதிரிகளின் பலம் அதிகரித்தாலும் அவர்களால் உங்களை எதிர்க்கக்கூடிய திராணி இருக்காது. உங்களை எதிர்க்க மாட்டாங்க, உங்களிடம் பயந்து நடுங்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. இந்த ஆறாம் இடத்துக்கு சனி வர்றதுனால அவருடைய பார்வை பலம் எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. ஆறாம் இடத்துலேருந்து எட்டாம் இடம், ஆறாம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடம், ஆறாம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால வெற்றிகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய நாட்கள். வெற்றிகள் அதிகமாக கிடைக்கிறதுனால உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, எடுத்த விஷயத்தெல்லாம் வெற்றி அடைவதன் மூலமாக தொழில் சிறக்கும், உத்தியோக மேன்மை ஏற்படும், உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும், எதிரிகளின் மனதில் தீராத வலியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் செயல்படுவீங்க.
குறிப்பாக இந்த ராசியில் பிறந்த பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கலைத்துறை நண்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வருகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது. இந்த ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் நல்ல நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள், சகோதர சகோதரிகள், குழந்தைகள், உங்களுடைய குழந்தைகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் விலகும். உடன்பிறப்புகளால் ஏற்பட்ட மன வலிகள்லாம் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இத்தனை நாளாக உங்களை அவமானப்படுத்திட்டு இருந்த உங்களுடைய சகோதரர்களோ உங்களுடைய உறவுகளோ இப்பொழுது உங்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து அதன் மூலமாக உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள்லாம் அடங்கி இருக்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துவார்கள். இந்த சனி பெயர்ச்சிங்கிறது வந்து thulam ராசிக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உடல் சோர்வு இருக்கும், ஆனால் உடம்புல இருக்கக்கூடிய அசதியின் காரணமாக உங்களுக்கு வேலையில் எந்த பாதிப்பும் ஏற்படுத்தக்கூடாதுன்னு நினைப்பீங்க. அதாவது இந்த கஷ்டம் என்னோட போகட்டும்னு வேலை பண்ணுவீங்க. அதனால குடும்பத்தில் குடும்ப வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இரண்டாம் இடத்திற்கு இரண்டாம் இடத்தை சனி பார்ப்பதன் மூலமாக உங்களுக்கு குடும்ப வருமானம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே சமயம் நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணுறவராக இருந்தால் உங்களுடைய தொழிலில் விருத்தி ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள். விருத்தி அப்படின்னு சொன்னால் சாதாரண வளர்ச்சி இல்லைங்க, பெரிய லாபம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது. கடல் கடந்த பயணிக்கும் சூழ்நிலை ஏற்பட்டு கடல் லாபத்தின் மூலமாக உங்களுக்கு வருமானத்தை ஈட்டுவீர்கள். நீங்கள் ஃபாரின் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறீங்க, அதாவது எதிர்பாலினத்தவர்கள் சார்ந்த பொருட்களை, அதாவது இந்த நைட்டி பொருட்கள், நைட்டு பெ பெட்டு சம்பந்தமாக, கட்டில் சம்பந்தமாக பொருட்கள் பண்ணுறவங்க, இவங்க இந்த ஃபாரின் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறவங்க, இரும்பு சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டுகள் இருக்க போகிறது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா வித்தியாசமான தொழில் செய்யக்கூடிய நபர்கள், அதாவது வேஸ்ட்லேருந்து பொருட்களை தயார்படுத்துகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இப்பொழுது அமோகமான, அதாவது இந்த சகதி சார்ந்த இடம், அந்த அதே மாதிரி வேஸ்டேஜ் ஸ்கிராப் மெட்டீரியல், இது இந்த மாதிரி இடத்துலலாம் வேலை பண்ணுறவங்களுக்கெல்லாம் இப்பொழுது அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுடைய எதிரிகள் சார்ந்த விஷயங்களில் அவர்கள் பயப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும்னு சொன்னேன். அவர்களுடைய பலம் இப்போதைக்கு எழுந்திருக்காது, அவர்கள் பலம் அடங்கி இருப்பார்கள். உங்களுக்கு அதனால் எந்த பாதிப்பும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. சுய தொழில் செய்பவர்களுக்கு தொழில் ரீதியான கடன் உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு அந்த கடன் உதவிகள் மூலமாக புதிய வாய்ப்புகளை நீங்களே அறிமுகப்படுத்தி கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படும். ஸோ முதலீடுகள் மூலமாக வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஆண்டுகளாக இருக்கும். ஸோ இந்த thulam ராசிக்கு ரோக சனின்னு சொல்லுவாங்க, அதாவது ஆறாம் இடம் ரோக சனி, உடம்புல இருக்கிற வியாதிக்கு தீர்வு கொடுப்பீங்கள். அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில் தடுமாற்றங்கள் இல்லாமல் எதிரிகளால் தடைகள் ஏற்படாமல் இருக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் வஸ்திர தானம் நிறைய செய்ய வேண்டும். உடல் உபாதைகள் குறையணும்னா உடல் ரீதியான உதவிகள் செய்ய வேண்டும். அடுத்தவங்களுக்கு உடல் ரீதியாக நீங்கள் அடுத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லையா, அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்களுக்கு சமைச்சு கொடுக்கறது, அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறது, அவங்களுக்கு கை கால் அமுக்கி விடுறது, இதெல்லாம் பண்ணுறதுக்கு ஈகோ தடுக்கும். ஆனால் இதை பண்ணினீங்கன்னா தான் ஜெயிக்க முடியும். ஏன்னா எந்த இடத்துல உங்கள் ஈகோவை விட்டுட்டு நீங்கள் இறங்கி வேலை பண்ணுறீங்களோ, ஆனானப்பட்ட ராஜரிஷின்னு சொல்லக்கூடிய விஸ்வாமித்திரருக்கு ஈகோ விட்டுட்டு என் குழந்தைய யாரும் காப்பாற்ற மாட்டாளா அப்படின்னு கையை விரிச்சதுக்கு அப்புறம் தான் பிரம்ம ரிஷிங்கிற பட்டம் வந்தது. அப்பேற்பட்ட நபருக்கே அப்படிங்கும்போது நாமெல்லாம் ஒன்றுமே இல்லை. அதனால் அடுத்தவர்களுக்கு ஈகோவை விடுத்து வேலை செய்யுங்கள், உடல் ரீதியான உதவிகள் செய்து வாருங்கள், உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். வஸ்திர தானம்னு யாருக்கு பண்ணணும்னா வயதானவர்களுக்கும் உறவுகள் இல்லாத அனாதைகளுக்கும் செய்ய வேண்டும். அதே மாதிரி முக்கியமான ஒரு விஷயம், இந்த திருநங்கைகள், திருநம்பிகள், திருநங்கைகள்னு ரெண்டு ரெண்டு பேர் கேட்டகரி இருக்காங்க. அதாவது மூன்றாவது பாலினம், அவங்கள அவமானப்படுத்தாதீங்க, அவங்களுக்கு பண உதவி செய்யுங்க, அவங்களுக்கு தேவையான உதவிகளை அவங்க கேட்கும்போது கைதட்டி கேட்கும்போது பணத்தை கொடுத்துடாதீங்க. அவங்கள அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கு ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுங்க, அல்லது அவர்களுக்கு பண உதவியை தேவை தவிர அவங்க பணம் சம்பாதிக்கிறதுக்கு உதவி செய்து வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் பொற்காலமாக இந்த sani peyarchi அமைந்திடும். இந்த sani peyarchi பலன்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஏற்ப மாறுபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தையும் அலசி ஆராய்ந்து கொள்வது நல்லது. அதற்கு உண்டான உதவிகளை யாம் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். உதவின்னா உடனே அதுக்கு வந்து ஃப்ரீ சர்வீஸ் கிடையாது, அதுக்கு ஒரு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. ஸோ யாருக்கெல்லாம் தேவைப்படுபவர்கள், அதாவது sani peyarchiயின் காரணமாக ஏற்படுகின்ற பலன்களை தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள் தங்களுடைய தனிப்பட்ட விவரங்கள், அதாவது பர்த் டீட்டெயில்ஸை நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அதன் மூலமாக தொடர்பு கொண்டு கன்சல்டேஷன் பெற்றுக்கொள்ளலாம். இந்த sani peyarchiயினால் வருகின்ற நற்பலன்களோ அல்லது சங்கடமான பலன்களோ உங்களுடைய வாழ்க்கையின் தத்துவத்தை உணர்வதற்காகத்தான் என்பதை புரிந்து கொண்டு அதன் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும் என்னும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.